நடுவா நடுவா மாணவரியா நடுவாண்ணா?
ஆந்திரா பொன்னி நடவுல தான் இருபத்தி ரெண்டு மூட்டை, பன்னெண்டு மூட்டை, பன்னெண்டரை மூட்டை நாங்கள் எடுத்தோம். அடித்தவங்களே ஆச்சரியப்பட்டாங்க, எங்களுக்கே ஆச்சரியமாக தான் இருக்கும். ஒரு உரம் கூட போடல அதில். அதில் என்ன பண்ணுவோம்னா, அந்த அமிர்த கரைசல் கரைச்சி கரைச்சி மடவாசலில் ஊற்றிட்டே இருப்போம். பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி மீன் அமிலமும் பஞ்சகாவியாவும் ஐம்பது ஐம்பது எண்பது எம்எல், மொத்தம் நூறு எம்எல், பதினாறு டிராக்டர்.
எவ்வளோ எவ்வளோக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட எவ்வளோ பெட்ரோல் இருக்கும் அதுக்கு ஊற்றுவீங்க? ஐயா இப்போ வயல் மாதிரி தடுத்துருப்பீங்களே, இல்லை வாய்க்கா இருபத்தி ரெண்டு சென்ட்டுக்கு மடவாயில் மட்டும் ஊற்றுறது.
அதாங்க இருபத்தி ரெண்டு சென்ட்டுன்னு சொன்னேனே. ஆ,
தண்ணி இங்கே தானே.
அதான் மடவாயில் ஒரு வயல் தெரியுது, அதுக்கு தான் கேட்குறேன்.
தண்ணி எங்கெல்லாம் பாயுதோ அங்கெல்லாம் பாய்ஞ்சிரும். ஆமாம், இங்கே வந்து கேணி பாசனம் தானே நம்ம ஏரியாவில், புரியுதுங்களா?
ஆ
அந்த வயல் வந்து இருபத்தி ரெண்டு சென்ட்டு. இப்போ ஒரு ஒரு அந்த வயலில் பன்னெண்டு மூட்டை நாங்கள் பன்னெண்டரை மூட்டை நாங்கள் எடுத்தோம்.
தெரியுது, சொல்லுங்கள்.
எங்களுக்கே ஆச்சரியம் தான், ஒன்றும் புரியல.
தண்ணிக்கு எவ்வளோ ஊற்றுவீங்க? ஒரு தண்ணி விடும்போது எவ்வளோ ஊற்றுவீங்க?
அதான் முன்ன அளவு சொன்னேனே, ஐம்பது லிட்ரு ஒரு ஏக்கருக்கு ஐம்பது லிட்ரு.
ஆ
நாங்கள் பேரில் கொண்டு போய் மடவாசலில் வச்சுருவோம்.
ம் சரி, சொல்லு சொல்லு, புரியுது.
இப்போ இதுதான் வயல்னு வச்சுக்கோங்க. இந்த மடவாசலில் வச்சு கலக்கி மடவாசலில் ஊற்றிடுவோம். இவ்வளோதான் வந்துட்டு பாருங்க. இப்போ இதை திறந்து பாருங்க, வாசம் வரும், சரியான வாசம் வரும். அவ்வளோதாங்க. வாசம் வருதோ இல்லையா, அந்த வாடை போயிடுச்சா இல்லைங்களா, மீன் வாடை.
ஆமாம், அந்த வெள்ளம் மட்டும் அந்த வாட்டர் போகுது.
இவ்வளோதாங்க, இவ்வளோதான் மீன் கரைசல். இவ்வளோதான் என்ன.
சரி, பில்லை பில்லை சாவடிக்கிறதுக்கு என்னடா யோ
அதனாலங்க மகசூல் வந்து நான் யாரெல்லாம் எப்படி சொல்றது, விவசாயிகிட்ட சொல்றது, மகசூல் வந்து யாரோட பொறுத்துனா அவங்களோட திறமை,
மீனோட வாடை ரொம்ப
மீன் வாடை இல்லையா?
அவங்க எந்த அளவுக்கு ஈடுபாடு கொடுக்குறாங்களோ, எந்த அளவுக்கு உழைப்பு
சரி,
அதாவது இந்த ரெண்டு மூணு நாள்
செஞ்சாங்களோ அந்த அளவுக்கு வந்து
பில்லு பில்லை சாவடிக்கிறதுக்கு என்ன கழுவுன்னு கேளு.
இது ரெண்டு மூணு நாள் புளி புளி விடணுங்க.
மகசூல் வந்து வரும். இயற்கை விவசாயத்துல மகசூல் வராதுங்கிறதெல்லாம் தவறான விஷயம்.
இது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் கழிவு எல்லாம் போய் தேன் மாதிரி இது வந்துடும், அப்படியே வாசனையாக இருக்கும்.
அவங்க சரியா அதில் செயலாற்றலைங்கிறதுதான் முக்கியம், சரிங்களா? ரசாயன வேளாண்மையா இருந்தாலும் மகசூலுங்கிறது இப்போ அதே இருபத்தி ரெண்டு சென்டில் நான் இப்போ போய் அடிச்சேன்னா அதே மகசூல் வருமானம் வராது. ஏன்னா அன்னைக்கு பேஞ்ச மழை, அன்னைக்கு அடித்த வெயில், அன்னைக்கு அடித்த காற்று, நான் செஞ்ச வேலை, உழைப்பு, இதையெல்லாம் பொறுத்தது.
ஆமாய்யா, வரல.
அன்னைக்கு நான் எந்த பட்டத்தில் எந்த தேதியில நடவு செஞ்சேன், இதை எல்லாமே பொறுத்து தான் ஒரு மகசூலுங்கிறது வரும். புரியுதுங்களா? மகசூலுங்கிறது இதெல்லாம் பொருந்துனது தான் மகசூலே தவிர, நம்ம வந்து இந்த நெல் ரகம் போட்டோம், இயற்கை விவசாயத்தில் போட்டோம், இந்த உரத்துல பண்ணோம், எனக்கு மகசூல் வாங்கினா வராது. அன்னைக்கு அந்த பட்டத்துக்கு மழை எப்படி பெஞ்சுது, அந்த இயற்கை வந்து எப்படி சூழல் ஒத்து கொடுத்தது, இதெல்லாம் பொறுத்தது தான் மகசூலுங்கிறது. நம்மளோட உழைப்பு அதுல எவ்வளவு சதவீதம் இருக்குங்கிற பொறுத்து தான் மகசூல், புரியுங்களா? அதனால மகசூலோட நம்ம போட்டி போடவே கூடாது விவசாயிகள். அதை வந்து அரசு வந்து ஒரு கொள்கையா வச்சுக்கிட்டு அதை சொல்லுவான், இவ்வளவு மகசூல் வந்தா நீ நல்லா விளைச்சல, இல்லைன்னா நல்ல விவசாயம் இல்லை அப்படிம்பாங்க. அதெல்லாம் இல்லை, புரியுதுங்களா? என்ன விஷயம்னா, இயற்கையான இடுபொருட்களை நீங்க தொடர்ச்சியா பயன்படுத்தி பயிர் பண்ணும்போது உங்களுக்கு வருஷத்துக்கு வருஷம் மகசூல் அதிகமாகுமே தவிர குறையவே குறையாது. சரிங்க, இப்ப மீன் அமிலம் பார்த்துட்டீங்கல்ல?
இருக்கட்டும், இருக்கட்டும், இருக்கு இல்லை பார்த்துட்டீங்களா? இப்போ இதுதான் மீன் அமில கரைசலுங்க. இது எப்போ அடிக்கலாம் அப்படின்னா, இது வந்து இருபத்தி ரெண்டு நாளில் இப்படியே தான் இருக்கணும். நீங்கள் இப்படியே வச்சு பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அது என்னென்ன நடக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியும் தினைக்கும். சரிங்களா? இருபத்தி ரெண்டு நாள் கழிச்சு எடுத்து இதை வடிகட்டி ஒரு டேங்க் வந்து ஐம்பது எம்எல் சரிங்களா? அதிகபட்சம் போனால் நூறு எம்எல் போட்டு அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நோய் பூச்சி இதெல்லாம் கட்டுரும்.
இப்போ ரெண்டு கிலோவுக்கு எவ்வளவு வடியும்?
என்னங்கய்யா?
எவ்வளவு த திரவம் வடியும்?
இது வந்து ஒரு லிட்டரு குறையாம வருங்கய்யா, அவ்வளோதான் வரும்.
ஒரு லிட்டரு ஒரு கிலோ வேஸ்ட்டு போகும், ஒரு கிலோ வடியும்.
ஆமாம், ஒரு கிலோ வரும்.
ஏன்னா இதுக்கு மீன் கழிவு ஒரு கிலோ, வெல்லம் ஒரு கிலோ தான்.
ஒரு கிலோ அவ்வளோதான் வரும்.
அது தெரியும், ரெண்டு கிலோவுக்கு ஒரு கிலோ கிடைக்கும்.
ஆமாம்,
ஏன்னா இது நம்மளுக்கு டெமோ காமிக்கிறதுக்கோசரம் வேற பெருசாக கேட்டோம், பெருசாக டப்பா கிடைக்கல.
இல்லை இல்லை இல்லை, கேட்குறேன்.
அதெல்லாம் ஒன்றும் அவங்க கேட்குற தன்மை கேட்குறாங்க.
ஒரு கிலோ அதுக்கு ஒரு கிலோ போட்டால் எவ்வளோ லிட்டரு? ஒரு லிட்டரு கிடைக்கும்.
ஆமாங்கய்யா. ஆக்சுவலி மூணு கிலோ போட்டீங்க, மூணு கிலோ வெல்லம் மூணு கிலோ கழிவு போட்டீங்க அப்படின்னா ஆஹா அஞ்சு லிட்டரு கிடைக்கும்.
மூணு லிட்டரு கிடைக்கும்.
அஞ்சு லிட்டரு உங்களுக்கு கிடைக்கும். அஞ்சு லிட்டரு குறையாம உங்களுக்கு வரும். இது பார்க்க இப்படி இருக்கும், நாளாக நாளாக இது தண்ணி அதிகமாகும்.
தெரியும் தெரியும்.
போதுமா?
அதான் நீங்கள் பண்ணியிருக்கீங்களா உங்களுக்கு.